மகாபாரத போருக்கு முன்னாடி நம்மளுடைய arjunan கடுமையான தவம் பண்றாரு. எதுக்காக அப்படின்னா சிவபெருமான் கிட்ட இருந்து அந்த பாசு பத அஸ்திரத்தை வாங்குறதுக்காக. சிவபெருமானும் அவருடைய தவத்துல மகிழ்ந்து நம்மளுடைய arjunanக்கு அந்த அஸ்திரத்தையும் வழங்குறாரு. இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நம்மளுடைய arjunan நேரா ராமேஸ்வரத்துக்கு போறாரு. அந்த ராமேஸ்வரத்துல இருக்கிற நம்மளுடைய சிவபெருமானை வணங்கி ரொம்ப ஆனந்தமா திரும்பி வந்து தன்னுடைய சகோதரர்களை பார்க்கறதுக்காக குதிரையில போயிட்டு இருக்காரு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவர் போற வழியில ஒரு வானரம், ஒரு வானர குரங்கு, அதாவது அந்த வானர மனிதன் வந்து ஆஹ் உட்காந்து ஜபம் பண்ணிட்டு இருக்காரு, மந்திர ஜபம் பண்ணிட்டு இருக்காரு, ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டு. இப்ப நம்மளுடைய arjunanக்கும் அந்த வானர மனிதனுக்கும் ஒரு உரையாடல் தொடங்குது. ஏன் நீங்க வந்து இந்த இடத்துல வந்து வழி மறிச்சிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரி வந்து ராம் ராம்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி arjunan வந்து கேக்குறாரு. அந்த வானர மனிதர் வேற யாருமே கிடையாது, அது நம்மளுடைய ஆஞ்சநேயர் தான். ஆனா இது வந்து நம்மளுடைய arjunanக்கு தெரியாது. இப்ப ராம் ராம்னு கத்திக்கிட்டு இருக்கும் போது ஏன் கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவர் சொல்றாரு, ராமர் வந்து யாருன்னு உனக்கு தெரியுமா? ராமர் வந்து சீதையை காப்பாத்துறதுக்காக இந்த பெரும் கடல்ல வந்து ஒரு பெரிய பாலத்தை வந்து கட்டினாரு. அதுக்கப்புறமா அங்க போய் நாங்க ராவணனை வந்து ஜெயிச்சோம், சீதையை வந்து நாங்க மீட்டுட்டு வந்தோம். அவ்வளோ புகழ் நிறைந்தவர் தான் என்னோட ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அவரை வந்து நீ ஏளனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்மளுடைய arjunan வந்து சிரிக்கிறாரு. ஏன் நீ சிரிக்கிற அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவர் சொல்றாரு, என்னோட ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வந்து ரொம்பவே வந்து வில்வித்தையில சிறந்தவர் அப்படின்னு சொல்ற, அவர் ஒரு பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்ற. அப்படின்னா அவர் மந்திரத்து மூலமாவே அந்த பாலத்தை வந்து அமைச்சிருக்கலாமே, அவர் அம்புகள் மூலமாவே, அவருடைய மந்திர அம்புகள் மூலமாவே அந்த பாலத்தை அமைச்சிருக்கலாம்ல, எதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டாரு, எதுக்காக அந்த பாலத்தை வந்து கல்லால கட்டினீங்க, அதோட தேவையே இல்லையே அப்படின்னு சொல்லி arjunan வந்து சொல்றாரு. இந்த இடத்துல நம்மளோட arjunanக்கு கர்வம் வந்து அதிகமா இருக்கு. அதாவது அவர் தான் வந்து வில்வித்தையிலேயே வந்து ஆஹ் சிறந்தவர், அவரை மிஞ்சினவர் வந்து இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு கர்வம் வந்து இருக்கு. இப்ப ஆஹ் நம்மளுடைய வானர மனிதர் வந்து சொல்றாரு, இல்ல இல்ல நாங்க வானரங்கள்லாம் ரொம்ப வந்து பெரியவங்க, அப்படி அவர் அம்புகளால பாலம் கட்டியிருந்தாலும் நாங்க எல்லாரும் போறப்ப அது என்ன ஆயிருக்கும்னா உடஞ்சி கீழே விழுந்துரும், அப்ப சமுத்திரத்துல நம்ம எல்லாரும் விழுந்துருவோம். அதுக்காக தான் நாங்க என்ன பண்ணாரு அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அந்த ப- கற்களாலேயே பாலம் அமைச்சாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா arjunan வந்து ஒத்துக்கவே இல்லை. இல்ல எ- எந்த முறையில வந்து பாலத்தை கட்டணுங்கிறது என்னோட கையில தானே இருக்கு, என்னால வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பாலத்தை வந்து அமைக்க முடியும், நான் வேணா அமைச்சு காட்டுறேன், நீ நீ வேணா அதுல நடந்து பாருங்க, எத்தனை வானரங்கள் வந்து அதுல நடந்தாலும் எதுவுமே வந்து உடையாது அப்படின்ற மாதிரி arjunan வந்து சொல்றாரு. இப்ப நம்மளுடைய வானர மனிதர் வந்து அதை ஒரு சவாலாவே ஏத்துக்கிறாரு. சரி, நீ வந்து வில் வித்தையில சிறந்தவன் அப்படின்னு நினைக்கிறதுல, அப்பனா நீ வந்து வில்லாலேயே உன்னுடைய சக்தியை கொண்டு ஒரு பாலத்தை வந்து அம, நான் வந்து அதுல நடக்கிறேன். இப்ப அந்த பாலம் வந்து உடையவே இல்லை அப்படின்னா நீ வந்து ஒரு போருக்கு போறல, அந்த போர்ல உன்னுடைய தேர்ல கொடியில கொடி மேல இருந்து நான் உன்னை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, நீ தோத்துட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி இப்ப அந்த வானர மனிதர் கேக்குறாரு. இப்ப arjunan என்ன சொல்றாருன்னா, நான் தோக்க மாட்டேன், அப்படியே தோத்துட்டேன்னா நான் வந்து இந்த இடத்துலயே வந்து அக்னி வளர்த்து அதுல அக்னி பிரவேசம் பண்றேன், என்னோட உயிரை வந்து நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாருன்னா, arjunan வந்து தன்னுடைய கர்வத்தால அவர் என்ன பண்றாருன்னா அந்த வில்ல வில்லோட வில்லுல மந்திரத்தை செலுத்தி ஒரு பாலத்தை வந்து அமைக்கிறாரு. இப்ப நம்மளுடைய அந்த வானர மனிதர், அதாவது நம்மளோட ஆஞ்சநேயர் வந்து அங்க அது அந்த பக்கம் போறாரு. போய் தன்னோட ஒரு காலை கூட எடுத்து வைக்கல, ஒரு பெருவிரலை கூட வைக்கல. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மனசுக்குள்ள ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை கூப்பிடுறாரு. ராமா, இந்த ஒரு முடிவு வந்து எதுவா இருந்தாலும் நீங்க தான் பாத்துக்கணும், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலத்து மேல அவரோட பெருவிரலை வச்ச உடனே அந்த பாலம் ஃபுல்லாவே சுக்கு நீரா ஒளி உடஞ்சு போய் சமுத்திரத்துல விழுந்துருது. இதை பார்த்தா அர்ஜுனனுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. எப்படி வந்து பாலம் உடஞ்சுது, அது வாய்ப்பே இல்லையே, எப்படி உடஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாரு. இப்ப அர்ஜுனனுக்கு ஒருவேளை நம்மளுடைய கர்வம் தான் காரணம் அப்படின்ற மாதிரியான தன்னுடைய தவறும் சில உணரப்படுது. உடனே arjunan வந்து ரொம்பவே வருத்தப்படுறான் இந்த இடத்துல. இல்ல, நான் வந்து தெரியாம இது இந்த இதுக்குள்ள வந்துட்டேன், இப்ப நான் வந்து டேரக்டா போ போருக்கு தான் போயிருக்கணும், என்னோட சகோதரர்கள்லாம் எனக்காக காத்துட்டு இருப்பாங்க, இப்ப வந்து நான் இப்படி தோத்து போயிட்டேனே, இப்படி நான் தோத்ததுனால என்ன ஆகும், இப்ப அந்த போர்ல வந்து யார் வந்து என்னோட சகோதரர்களை பாதுகாப்பாங்க, எப்படி வந்து என்னுடைய சபதத்தை வந்து நான் நிறைவேற்றுவேன், நான் இதுல பங்கேற்றுக்காம இருந்திருந்தேன்னா, என்னோட கர்வத்தால இதுக்குள்ள வராம இருந்திருந்தேன்னா நான் வந்து போர்ல கூட செத்து போயிருந்திருக்கலாம், போர்லயாவது எனக்கு வீர மரணம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே கண் கலங்கி arjunan வந்து நிக்கிறாரு. இப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னாரு, என்ன செய்தாரு arjunan வந்து அவர் சொன்ன மாதிரியே அவர் வந்து யா அந்த தீய வளர்த்து அக்னி பிரவேசம் செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. இப்ப நம்மளோட வானர மனிதர் வந்து இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, ராமரோட மகிமையை வந்து நீ உணர்ந்துகிட்டாலே போதும், ஆஹ் இது வந்து தேவையே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா arjunan வந்து ஒத்துக்கவே இல்லை. இல்ல, என்னுடைய அண்ணன் வந்து எனக்கு எப்பயுமே எதை சொல்லி கொடுத்துருக்காருன்னா கொடுத்த வாக்க காப்பாத்தணும், நான் வந்து தோத்து போயிட்டேன், அதனால நான் அக்னி பிரவேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாரு. இப்ப என்ன ஆகுது, நம்மளுடைய கிருஷ்ணர் வந்து அங்க வராரு. ஒரு ஆஹ் பிராமண வேஷத்துல அங்க வந்து வராரு. வந்து என்ன கேக்குறாருன்னா, என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. இப்ப அர்ஜுனனும் நடந்ததை வந்து சொல்றாரு. இப்ப அந்த பிராமணர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு போட்டி நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு நடுவர் வந்து தேவை. நடுவரே இல்லாம நீ தான் தோத்த அப்படின்னு நீ எப்படி முடிவு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமண வேஷத்துல இருக்க நம்மளுடைய கிருஷ்ணர் வந்து கேக்குறாரு. உடனே அனுமர் வந்து சொல்றாரு, இல்ல இங்க எந்த போட்டியுமே நடக்கல, வேணா இந்த போட்டியை நாங்க மறுபடியும் நடத்துறோம், இப்ப மறுபடியும் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாத்துரலாம் அப்படின்னு சொல்லி அனுமர் வந்து சொல்றாரு. அந்த வானர மனிதர் வந்து சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த நம்மளுடைய அந்த அந்தணர் வந்து சரி ஓகே போட்டி தொடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப நம்மளுடைய அர்ஜுனன் என்ன பண்றாரு அப்படின்னா, முத தடவை அவர் வந்து கிருஷ்ணரை நினைக்கவே இல்லை, கூப்பிடவே இல்லை. அப்ப என்ன பண்றாருன்னா, இப்ப வந்து மனசுக்குள்ள மொத என்ன பண்றாருன்னா கிருஷ்ணரை வந்து கூப்பிடுறாரு. கிருஷ்ணா, இந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கு எனக்கு ரெண்டாவது வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்புல வந்து நான் ஜெயிச்சே ஆகணும், அப்பதான் என்னோட போருக்கு வந்து நான் போக முடியும், என்னோட சகோதரர்களை வந்து காப்பாத்த முடியும், எனக்கு உதவி செய் கிருஷ்ணா, உன்னுடைய ஆஹ் முழு ஆசையும் எனக்கு கொடு, எனக்கு சக்தியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மனசார கிருஷ்ணரை நினைச்சிட்டு அவர் என்ன பண்றாருன்னா அந்த பாலத்தை வந்து அமைக்கிறாரு. இப்ப நம்மளுடைய கிருஷ்ணர், அதாவது அந்த அந்தன வேஷத்துல இருக்க நம்மளோட கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா அவரோட சுதர்சன சக்கரத்தை வந்து விட்டு அந்த பாலத்தை வந்து ஸ்ட்ராங்கா தாங்குற மாதிரி பண்ணிடுறாரு. இப்ப நம்மளுடைய அனுமர் என்ன பண்றாரு, மொத தடவை அவர் என்ன பண்ணாரு, மனசுக்குள்ள ஸ்ரீராமரை நினைச்சிட்டு உள்ள போனார்ல. இப்ப அவர் என்ன பண்றாரு, ஸ்ரீராமரை நினைக்கவே இல்லை. டைரக்டா வந்து என்ன பண்றாரு, அந்த பாலத்து மேல ஏறி நிக்கிறாரு. இப்ப என்ன ஆகுதுன்னா, அவர் ஏறி பாக்குறாரு, குதிச்சு பாக்குறாரு, ஆனா அந்த பாலம் வந்து உடையவே இல்லை. அனுமருக்கு வந்து ஒரே ஆச்சரியம். ஆனா அவரால் உணர முடியுது, இல்ல இந்த பாலத்துக்கு கீழே ஏதோ இருக்கு, அதான் வந்து இந்த பாலத்தை வந்து தாங்குது, இந்த வந்திருக்க மனிதனும் சாதாரண மனிதன் கிடையாது அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. உடனே அவர் என்ன பண்றாருன்னா அந்த பாலத்துல ஆஹ் இருந்து இறங்கி வந்துட்டு அந்த மனிதரை வந்து பாக்குறாரு. அந்த நேரம் நீங்க யாருன்னு சொல்லுங்க ஆஹ் அப்படின்னு, நீங்க யாருன்ற உண்மையை வந்து எனக்கு சொல்லு அப்படின்ற மாதிரி பாக்குறாரு நம்மளுடைய Hanuman. இப்ப Hanuman என்ன பண்றாருன்னா அவருடைய சுயரூபத்துக்கு வந்துடுறாரு. வானர மனிதரா இருந்தார்ல, இப்ப அவர் என்ன பண்றாரு, அவரோட சுய உருவத்துக்கு வந்துடுறாரு, ஹனுமானா மாறிடுறாரு. இப்பதான் அர்ஜுனனுக்கு ஒரே ஆச்சரியம், ஆஹ் Hanuman வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவர் மெய் மறந்து பாக்குறாரு. இப்ப அந்த அந்தணர்கிட்ட நம்ம Hanuman வந்து கொஸ்டின் கேக்குறாரு, நீ யாருன்னு சொல்லு, நீ ஏதோ வந்து வேலை பண்ணிதான் இந்த பாலத்தை வந்து தாங்குற மாதிரி பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி.
இப்ப நம்மளோட அந்தனவே அந்தனர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எதா மாறுறாருன்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியா மாறுறாரு. அதாவது ராமரா மாறுறாரு. அவரை பார்த்த உடனே நம்மளோட அனுமனுக்கு வந்து ரொம்ப அழுகையே வந்துருச்சு. அவர் காலில் விழுந்து வணங்குறாரு. வணங்கிட்டு என்ன, அவர் காலில் விழுந்து வணங்கும் போது அந்த கால் வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுதுன்னா ப்ளூ கலரா மாறி நம்மளுடைய கிருஷ்ணரா மாறிடுறாரு. உடனே அவருக்கு மேல வந்து அனுமரை தூக்கி விட்டுட்டு பாக்குறாரு. கிருஷ்ணா, நீ தான் இப்படி பண்ணியா, நீ தான் வந்தியா அப்படின்னு உன்னை பார்க்கணும்னு நான் நினைச்சேனே அப்படின்னு சொல்லி Hanuman சொல்றாரு. இப்ப அவனோட ஹனுமானை வந்து நம்மளுடைய கிருஷ்ணர் வந்து ஆள தழுவிக்கிறாரு. அவர் வந்து சொல்றாரு, ஆஹ் Hanuman, நீ வந்து சிரஞ்சீவியா இருப்ப அப்படின்னு தெரியும். என்னோட போன அவதாரத்துல நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுத்திருந்தேன். கிருஷ்ண அவதாரத்துல கண்டிப்பா நான் வந்து உனக்கு ஆஹ் அருள் கொடுப்பேன், நான் வந்து உனக்கு காட்சி அளிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்லியிருந்தேன். அது வந்து இங்க நிறைவேற்றுறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. ஹனுமானுக்கும் ரொம்பவே சந்தோஷம். இப்ப கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, அர்ஜுனா, நீ முதல்ல வந்து கர்வத்தாலையும் ரொம்ப தலக்கணத்தாலையும் நீ வந்து பாலத்தை வந்து கட்டின, அதனாலதான் அது வந்து உடைஞ்சு போச்சு. ஆஹ் ரெண்டாவது தடவை நீ பாலம் கட்டும் போதுதான் நீ என்னை வந்து கூப்பிட்ட அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி Hanuman வந்து முத தடவை ராமரை நினைச்சுக்கிட்டு அந்த பாலத்துல ஏறினதுனால அந்த பாலத்தை வந்து உடைஞ்சு போச்சு. ரெண்டாவது தடவை அவர் வந்து ராமரை வந்து கூப்பிடவே இல்லை, அதனாலதான் அந்த பாலம் வந்து உடையவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்மளோட Hanuman சொல்றாரு, இல்லை கிருஷ்ணா, நான் வந்து ஆஹ் ஒரு கணப்பொழுதும் என்னோட ராமரை மறந்தது உண்மையா இருந்துச்சுன்னா நான் ஹனுமனாவே இருக்க முடியாது. ஆஹ் அந்த வேலையை பார்த்ததும் நீயாதான் இருக்க முடியும். அந்த கணப்பொழுதுலயும் என்ன ராமரை வந்து கூப்பிட விடாம பண்ணது நீதான், நீ வந்து ஏதோ சூழ்ச்சி பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கர்ணனை வந்து அவர் கேலி பண்றாரு. சொல்றாரு, ஆமா ஆமா அது என்னமோ உண்மைதான். ஒருவேளை நீங்களும் ராமரை கூப்பிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு வந்து உங்க ரெண்டு பேர்ல யார் பக்கம் நிக்கிறதுன்னே எனக்கு தெரியாம போயிருக்கும். ஆஹ் அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இது நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னோட சுதர்சன சக்கரம் வந்து அந்த பாலத்தை வந்து தாங்கியும் நிக்குது அப்படிங்கிறதையும் கண்ணன் வந்து சொல்றாரு. இந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் வந்து என்ன ப்ரூஃப் பண்றாருன்னா, ராமருடைய மகிமையை வந்து அர்ஜுனனுக்கும் சொல்றாரு, இந்த உலகத்துக்கும் சொல்றாரு. இப்ப Hanuman வந்து சொல்றாரு, இந்த லீலை எதுக்காக நீங்க நடத்துனீங்க அப்படின்னு எனக்கு புரியுது கண்ணா. நான் வந்து கண்டிப்பா அர்ஜுனனோட கொடியில இருந்து ஆஹ் அவனோட இந்த போர்ல வந்து அவரை வந்து ஃபுல்லாவே நான் பாதுகாப்பேன், நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் வந்து வந்துருவேன் அப்படின்னு சொல்லி Hanuman வந்து நம்மளோட கிருஷ்ணருக்கு வாக்கு கொடுக்குறாரு. இப்ப நம்மளுடைய கிருஷ்ணரும் அர்ஜுனனும் என்ன பண்றாங்க, சேர்ந்து சிரிச்சுக்கிறாங்க. இப்ப நம்மளோட அர்ஜுனன் வந்து ரொம்பவே சந்தோஷம் ஆயிட்டாரு. அவர் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்குறாரு, கிருஷ்ணருக்கு நன்றியும் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது அப்படின்னா, போர் நடக்கிறப்ப நம்மளுடைய Hanuman வந்து நம்மளுடைய அர்ஜுனனோட கொடியில இருந்து அவரை வந்து ஃபுல்லாவே வந்து பாதுகாத்திருக்காரு.
இதுதான் இந்த நிகழ்வுக்கான காரணம். இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க சொல்லுங்க, ராம பக்தியா இல்ல கிருஷ்ண பக்தியா எது சிறந்தது? இல்ல உங்களுக்கு வந்து ராமர் ரொம்ப பிடிக்குமா, கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்குமா? அதை கமெண்ட்ஸ்ல வந்து பகிர்ந்துக்கோங்க. ரெண்டுமே வந்து உயர்ந்ததுதான். உங்களுக்கு யாரை பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அடுத்த வாரம் உங்களுக்கு வேற ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும்.